ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் துர்கா பாலாஜி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு 75 வயசுல இருக்கிற ஒரு அம்மா வந்து பாத்தீங்கன்னா டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்றாங்க. என்னடா இது ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குல்ல? உண்மையாவே எனக்கும் ஷாக்கிங்கா தான் இருந்தது. இன்னும் ஒரு விஷயம் நீங்க சொல்ல போனா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா வயசான காலத்துல எதுக்குடா இந்த டிவோர்ஸ் அப்படின்ற மாதிரி தானே நீங்க சிரிப்பீங்க. நானுமே அப்படிதான் நினைச்சேன். ஆனா ஒரு பெண்ணுக்குள்ள எவ்வளவு மன அழுத்தம் இருந்தா போதும் சாமி, இதுவே போதும் அப்படின்ற அளவுக்கு தான் அவங்க அந்த முடிவுக்கு வந்திருக்காங்க. சும்மாலாம் கிடையாது. இப்ப இருக்கிற காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் 20, 25, 30, 35ல எல்லாம் டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 75 வயசு பாட்டியம்மா எதுக்காக டிவோர்ஸ் அப்ளை பண்ணாங்க அப்படின்றத இந்த கதை மூலமா நம்ம பார்க்கலாம். இது கதையல்ல, நிஜமாவே நடந்த ஒரு வாழ்க்கையினுடைய வரலாறு தான் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். நம்ம சேனலை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோஸை வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, 75 வயசு இருக்கிற அம்மா எதுக்காக டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணாங்க அப்படின்னு. இப்ப நான் எப்படி ஷாக் ஆனனோ அதே மாதிரி தான் நீங்களும் ஷாக் ஆயிருப்பீங்க. அதை கேட்ட அட்வொகேட்டும் வந்து அந்த மாதிரி தான் ஷாக் ஆனாங்க. ஆக்சுவலா டைவர்ஸ்க்கு அப்ளை பண்றதுக்கு முன்னாடி ஜென்ஸோ ஆகட்டும் லேடிஸ் ஆகட்டும், இல்ல அவங்க கூட எனக்கு வாழ விருப்பம் இல்லை அப்படின்னா நார்மலா வந்து ஒரு அட்வொகேட்டை பார்த்து அவங்க மூலியமா தான் நம்ம கேஸை வந்து மூவே பண்ண முடியும். அந்த மாதிரி தான் இந்த அம்மாவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அட்வொகேட்டை பாக்குறதுக்காக போய் அவங்க கிட்ட சொல்றாங்க. என்னென்ன சொல்றாங்கன்னு பாருங்க. ரீசன் வந்து எனக்கு இந்த வாழ்க்கை போதும், இதுக்கு மேல அவர் கூட வாழ எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு அட்வொகேட்டே ஒவ்வொன்னா கேட்டு வராரு. என்னம்மா உங்க வீட்டுக்காரர் வந்து குடிச்சிட்டு ரொம்ப அடிக்கிறாரா? இல்லைங்க சார். ரொம்ப செக்ஸ் டார்ச்சரா? இல்லைங்க சார். உங்களை பாத்துக்க மாட்டேன்றாரா? இல்லைங்க சார். கொடுமைப்படுத்துறாரா? இல்லைங்க சார். அப்புறம் வேற என்னதாமா உனக்கு பிரச்சனை, ஏமா அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து அவ்வளவு வெறுப்பாகிறாரு. உங்கள எத்தனை பேருக்கு வந்து உங்க மனைவியை பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ரெட் கலர் ஆட்ல தட்டி விடுங்க. எத்தனை பேருக்கு உங்க மனைவியை பிடிக்கும்னு நான் பாக்குறேன். அவங்க பாருங்க சொன்ன ஒரே விஷயம், இல்ல உங்க ரொம்ப கொடுமைப்படுத்தி உங்க அம்மா வீட்டுல இருந்து பொருட்கள்லாம் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு தொந்தரவு பண்றாங்களாமா? இல்ல சார், அந்த மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷன், அந்த மாதிரி எல்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. சரி, வேற என்னம்மா உன்னை துன்புறுத்துறாங்க? இல்ல டெய்லி வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஒர்க் பண்றாங்களா? இல்லைங்க சார், அந்த மாதிரி எல்லாம் கூட எதுவும் கிடையாது சார். அவருக்கு இருக்கிற ஒரே கெட்ட பழக்கம் சொல்றேன் பாருங்க, நாளையில இருந்து உங்க மனைவியை எதுவுமே நீங்க சூடா செஞ்சுட்டாங்கன்னு சொல்லவே கேட்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு நீங்க ஷாக் ஆயிடுவீங்க. அவங்க பாருங்க, அவங்க மாமியார் கல்யாணம் ஆகும்போது ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றாங்க.
என் பையனுக்கு எப்பவுமே சூடா கொடுத்து ஹெல்த்தியா கொடுத்துதாம்மா பழக்கம், அத இதுக்கு மேல நீ தான் ஃபாலோ பண்ண போற. இது ஏதோ ஒரு கவர்னர் பதவி மாதிரி பாருங்க. ஆக்சுவலா மாமியார் வந்து மருமக கல்யாணம் ஆகி வந்த உடனே எல்லா பொருட்களையும் பொறுப்புகளையும் வந்து பாத்தீங்கன்னா மருமக தான் எடுத்துக்கணும். வேலை செய்யற பொறுப்புகளை சொன்ன நானு. ஆக்சுவலா மீதி கேஷ் எல்லாம் மாமியார் தான் வச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த வேலை செய்யறதெல்லாம் நீ இதை செஞ்சிருக்கலாம்ல, நீ இதை சமை, பெருக்கு, கிளீன் பண்ணு, இந்த விஷயத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாமியார் நம்மளுக்கு எப்பயுமே வந்து ஒரு என்ன சொல்றது, அரசன் வந்து கீழே மக்களுக்கு வந்து சொல்லுவாங்க, ஆணையிடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஆணையிட்டுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரிதான் அவங்க பாருங்க, அவங்க மருமக கையில அந்த வார்த்தையை சொல்லிட்டு, என் பையன் வந்து எப்பயுமே ஆக்சுவலா சுவையா சாப்பிட்டு பழக்கம், சூடா சாப்பிட்டு பழக்கம், அதே மாதிரி பழசு சாப்பிட்டு பழக்கமே கிடையாது அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு மேல நீ அவனை கண்ணும் கருத்துமா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க மருமக கிட்ட. எல்லாருக்கும் ஒரு கொஞ்சம் இதுவா இருக்கும்ல, என்னடா இது போய் ஒரு பெரிய விஷயமா நம்ம கையில சொல்றாங்களே. நார்மலா எல்லார் வீட்லயும் நம்ம என்ன பண்ணுவோம், காலையில எழுந்துச்சு டிஃபனு, மதியம் லஞ்சு, டின்னரு, அவ்வளவுதானே. சோ இதுக்கு போய் என்ன அவ்வளவு சீரியஸா சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் அந்த கல்யாணம் ஆன புதுசுல ரொம்ப பெருசாலாம் தெரியல. சரி, எல்லாருக்குமே வந்து இயல்பாவே வந்து திருமணம் ஆன புதுசுல வந்து பாத்தீங்கன்னா கணவன்மாருக்கு விதவிதமா சமைச்சு கொடுக்கறதுல பொண்டாட்டிமார்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அந்த மாதிரிதான் அவங்களும் அதை செஞ்சுட்டு இருக்காங்க. என்னென்னு லிஸ்ட் கேளுங்க, நீங்களே அப்படியே ஷாக் ஆயிடுவீங்க. காலையில 5 மணிக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வாக்கிங் போயிட்டு வந்துட்டு பால், ஃப்ரெஷ்ஷா வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்துருவாராம். காலையில அதுவும் வந்து பாத்தீங்கன்னா காஃபி குடிக்கிறதே வந்து அந்த காப்பி கொட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த காப்பி கொட்டையை அப்பவே அரைச்சி பவுடர் பண்ணி அப்பவே காஃபி போட்டு தரணும். கண்டிஷன் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான காய் வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தாரு இல்லைங்களா, அப்ப வந்து பாத்தீங்கன்னா காலையில இட்லி மாவு வந்து பாத்துக்கோங்க, நைட் அரைச்சதை காலையில நைட்டு மட்டும்தான் யூஸ் பண்ணணும், மறுநாள் யூஸ் பண்ணவே கூடாது. இப்ப நம்ம செய்யற மாதிரி. ஏன்னா இப்ப நம்ம வீட்டுல கிரைண்டர்ல அரைக்கிறதுக்கு சோம்பேறி பட்டுட்டு 10 ரூபா கொடுத்தா மில்லுல சும்மா அப்படி போட்டு அப்படியே எடுத்துட்டு வந்து ஒரு வாரத்துக்கு நம்ம ஃப்ரிட்ஜ்ல என்ன பண்றோம், ஒரு பிளாஸ்டிக் டப்பால சேவ் பண்ணி வச்சிடுறோம். ஒரு வாரத்துக்கு பயப்புள்ள மாவே கேட்க கூடாது, காலியும் ஆகாது. சரி, வாரத்துக்கு டெய்லி காலையில இட்லி தோசை இட்லி தோசை இட்லி தோசை, மீதியானா கடைசி நாள் குழிப்பணியாரம், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு ஒரு வாரம். அந்த மாதிரி நம்ம பண்ற மாதிரி கிடையாது. அவங்க பாருங்க எவ்வளவு அழகா நைட் அரைச்சாங்க அப்படின்னா காலையில நைட் மட்டும்தான் அதை யூஸ் பண்ணணும். அப்படி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம உடலுக்கு கேன்சரும் வராதுன்னு நிறைய சொல்லியிருக்காங்க. இது மாதிரி யூஸ் பண்றது பாருங்க, அவங்க என்ன சொல்றாங்க, காலையில சாம்பார், 2 வகை சட்னி, ஒண்ணு கார சட்னி, இன்னொன்னு ஏதாவது புதினா சட்னி, கடல சட்னி, இந்த மாதிரி ஏதாவது 2 வகை சட்னி இருக்கணுமா. அதுக்கப்புறம் மத்தியில பக்கத்துலயே ஆபீஸா, இது அதை விட பெருங்கொடுமை.
பக்கத்துலயே ஆபீஸ் இருக்கிறதுனால 11 மணிக்கும் வந்து பாத்தீங்கன்னா டீ சாப்பிடறதுக்கு வந்துருவாங்க. டீ சாப்பிடும்போது ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் இருக்கணும். எக்ஸாம்பிள் வந்து ஒரு சுண்டல், இந்த முளைக்கட்டி வைப்பாங்க இல்லையா பயிர் வகைகள், அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு இருக்கணுமா. மதியத்துக்கு லஞ்ச் பாத்துக்குங்க, சாப்பாடு சாம்பாரு, 3 வகை கூட்டு, ஒரு கீரை பொருள் கண்டிப்பா டெய்லியுமே ஏதாவது ஒரு கீரை பொரியல் கண்டிப்பா இருக்கணுமா. இதெல்லாம் முடிஞ்ச உடனே அகெயின் வந்து பாருங்க, நான் அதுக்கப்புறம் வந்து 4 மணிக்கு 3 மணிக்கு டீ டைம் விட்டுருவாங்களாம். அப்ப வந்து யோசிச்சு பாருங்க, டீ சாப்பிட்டு அதுக்கப்புறமும் வந்து பாத்தீங்கன்னா பஜ்ஜி சொஜ்ஜி எல்லாம் சூடா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நான் சிரிக்கிறதுக்காக சொல்லல, ஒரு பெண்ணுக்குள்ள எவ்வளவு ஒரு மன அழுத்தம் இருந்தா இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு 75 வயசுல வருவாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அதுவும் 75 வயசுல வர்றதுக்கான காரணத்தையும் நான் சொல்றேன். அதுக்கப்புறம் நைட் டின்னருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இட்லி தோசை எனி ஏதாவது, அதுக்கப்புறமும் சட்னி சாம்பார். நம்ம செய்யற தவறு மாதிரி காலையில மதியம் வச்ச மீதி எல்லாம் கொடுக்க கூடாதான், ஃப்ரெஷ்ஷா அப்பத்திக்கு அப்பவே செய்யணுமா. அப்ப யோசிச்சு பாருங்க எவ்வளவு செய்யணும் அவங்க. ஆக்சுவலா ஒரு ஆளுக்கு எவ்வளவு செய்ய முடியும் யோசிச்சு பாருங்க. அதுவும் மீதி ஆகிறத அவங்க டேபிளுக்குள்ள போகவே கூடாதான், அப்போதைக்கு அப்ப ஃப்ரெஷ்ஷா செஞ்சு அப்பயே கொடுக்கணுமா. எவ்வளோ என்ன சொல்றது, எவ்வளவு மன அழுத்தத்தை அந்த பெண் வந்து அவ்வளோ நாள் சகிச்சு வாழ்ந்ததுக்கான காரணத்தை சொல்றாங்க பாரு. அவங்க அட்வொகேட் கேக்குறாங்க, நீ ஏமா இவ்வளவு நாள் வந்து பொறுமையா இருந்துட்டு இப்ப கேக்குற, நீ உனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல அப்படின்னா நீ அப்பவே கேட்டிருக்கலாம்ல, டிவோர்ஸ் பண்ணிட்டு நீ சந்தோஷமா வாழ்ந்திருக்கலாம்லன்னு சொல்லிட்டு அந்த அட்வொகேட் கேக்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்றாங்க பாருங்க, இல்ல சார், அதுக்கு அடுத்து ஒரு வருஷத்துக்குள்ளேயே நான் கன்சீவ் ஆயிட்டேன். கன்சீவ் ஆன உடனே எனக்கு ஒரு பெண் குழந்தை. சரி, அந்த பெண் குழந்தைய வளர்க்கறதுக்காக நான் எல்லாத்தையுமே பொறுத்து பொறுத்து போக வேண்டி இருந்தது. சரி, அதுக்கப்புறமாவும் சரி ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப என்னால முடியல. பட் இருந்தாலும் பொண்ணுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமா தாங்கிட்டு போனேன். சரி, பொண்ணுக்கு ஒரு நல்லது செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஏதாவது ஒரு செய்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சேன். சரி, அதுக்கப்புறம் பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள அவளுக்கு வந்து ஒரு பொண்ணு பிறந்தது. சரி, அவளை அந்த பொண்ணை நல்லா பாதுகாத்துட்டு அதுக்கப்புறம் சரி இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு உடனே சரிம்மா நீ டிவோர்ஸ் பண்ணிட்டு பொண்ணு வீட்டுக்கு போறியா அப்படின்னு கேட்டாங்க. இல்ல சார், நான் மத்தவங்களுக்கெல்லாம் தொந்தரவா இருக்க மாட்டேன். ஏன் உங்க மருமகன் நல்லா பாத்துக்க மாட்டானா, ரொம்ப டஃபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்வொகேட் கேக்குறாங்க. இல்ல சார், மருமகனும் ரொம்ப தங்கமான மனுஷன், அவங்க வாழ்க்கையில நம்ம வந்து குறுக்கிட கூடாது. நான் பிஎட் படிச்சிருக்கேன், இன்னைக்கு போனேன் அப்படின்னா கூட டீச்சர் ஜாப் எனக்கு இருக்கு, என் சொந்த காலில் நிக்கிற அளவுக்கு வந்து எனக்கு தெம்பும் இருக்கு. எத்தனை வயசுல? 75 வயசுல. யோசிச்சு பாருங்க, ஒரு பெண்ணுக்கு எந்த வயசுல போதும் போதும்னு வாழ்க்கை இதன் இருக்கு பாருங்க. இப்ப இருக்கிற பெண்கள் எல்லாம் ஒரு வயசு குழந்தை, 2 வயசு குழந்தையெல்லாம் விட்டுட்டு ஓடிடுறாங்க. ஆனா அந்த பொண்ணு பாருங்க எவ்வளவு அழகா, நம்ம அம்மாவும் சரி அப்பாவும் சரி அந்த காலத்துல எல்லாம் நம்மள இந்த மாதிரிதான் வளர்த்திருக்காங்க. எவ்வளவு திட்டினாலும் சரி, எல்லார் வீட்லயும் வந்து அப்பா அம்மாவோ சரி மாமியார் கொடுமையோ எல்லா கொடுமைகளும் 80 90s கிட்ஸ்க்கெல்லாம் இருந்திருக்கு. அவங்கெல்லாம் அதெல்லாம் தாங்கி நம்ம பசங்க நல்லா இருக்கணும், அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காகவே அத்தனை கொடுமைகளும் சகிச்சு வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இதே மாதிரிதான் நான் சொன்ன இந்த ஸ்டோரியிலையும். அதனால இவ்வளவு நாள் வாழ்ந்துட்டு இருந்தேன் சார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா எதுக்காகமா கேக்குற, எல்லாம் காலம் போன காலத்துல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல சார் எனக்கு போதும், ஏன்னா பொண்ணு பொண்ணோட வாழ்க்கைய பாத்துக்கிட்டா இதுக்கும் மேல என்னால மல்லு கட்ட முடியல, இதுக்கும் மேல யோசிச்சு பாருங்க, இதுக்கும் மேல எல்லாமே ஃப்ரெஷ்ஷா வேணும்ன்றாங்க, என்னால முடியல சார், என் உடம்புல வந்து தெம்பு இல்ல. எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பீங்க வீட்டுல ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு ரொம்ப கேவலமா பாப்பீங்க. என்ன வீட்டுல என்ன நீ சும்மா தானே இருக்க, என்ன பண்ணிட்ட, எல்லா ஆண்களுமே வந்து கேக்குற ஒரே விஷயம். ஏன்னா வீட்டுல நீ ஆபீஸ்க்கு போனீங்கன்னா உன்னோட ஆபீஸ் வேலை மட்டும்தான், வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு தான் தெரியும். காலையில எழுந்துச்சி டிஃபன் பண்ணி பசங்களை குளிக்க வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பி, அதுக்கப்புறம் லஞ்ச் ரெடி பண்ணி வீட்டுல இருக்கிற பாத்திரம் தேய்ச்சி வீடு கிளீன் பண்ணி, அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கிற எல்லா பொருட்களையும் அடுக்கி வச்சு துணி துவைச்சி, அதுக்கப்புறம் ஈவினிங் வர்றதுக்குள்ள உங்களுக்கு டீ போட்டு கொடுத்து, அதுக்கப்புறம் டின்னரு, அதுக்கப்புறம் தூங்குறதே வந்து யோசிச்சு பாருங்க. பெண்ணுடைய வாழ்க்கையை நினைக்கும் போதே கண்ணீர் தான். ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு எல்லாருமே சதவ சாதாரண பண்ணி என்ன சும்மா தானே இருக்க, வீட்டுல தானே இருக்க, வீட்டுல என்ன பார்த்து வேலை கீச்சிட போற அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா உண்மையாவே சொல்றேன், வீட்டுல இருக்கிறத விட வேலை வெளியே போனீங்கன்னா ரொம்ப குறைவு தான். ஏன்னா வெளியில ஒர்க் பண்ற லேடிஸ்க்கு நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா எல்லா வேலையும் கடினம் தான். அந்த கடினமான வேலையில வீட்டு வேலை ரொம்ப கடினம். அதனாலதான் போதுங்க எனக்கு வந்து பாத்தீங்கன்னா டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. மா இதுக்கெல்லாம் காரணம் காட்டி டிவோர்ஸ் வாங்கி தர முடியாதுமான்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்க, அட்வொகேட் சொல்றாங்க. ஏன்னா நீங்க டிவோர்ஸ் அப்ளை பண்ணணும் அப்படின்னாவே ஏதாவது ஒரு ரீசன் இருக்கணும். என்னன்னா ஏதோ ஒண்ணு துன்புறுத்துறாங்கோ இல்ல ஏதோ ஒண்ணு பண்றாங்க அப்படின்னாதான் உங்களுக்கு டிவோர்ஸே கிடைக்கும். அது மாதிரி இல்லம்மா ஏதாவது ஒரு ரீசன் இருந்தாதாம்மா உங்களுக்கு டிவோர்ஸே வாங்கி தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அட்வொகேட்டுடைய பொண்ணு பாருங்க சொல்றாங்க, அவங்களும் அட்வொகேட்ன்றதுனால ஒரு பொண்ணுக்கு தான் இன்னொரு பொண்ணினுடைய வழியே தெரியும். அவங்க பாருங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு, அப்பா நீங்க வாங்கி கொடுக்கலன்னா பரவாயில்ல, நான் இந்த பொண்ணு இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீதி கண்டிப்பா வாங்கி கொடுப்பேன். இவ்வளோ நாள் இவ்வளோ அடிமைப்படுத்தி அவங்கள இவ்வளோ கஷ்டப்படுத்தி காயப்படுத்திட்டு இருக்காங்க, இது கூட நீங்க தெரியாம என்னப்பா இப்படி பேசுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப கோபமா சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, டிவோர்ஸ்க்கும் அப்ளை பண்றாங்க. இதை நம்ம அப்படியே வைக்கலாம். இதனுடைய தொடர்ச்சியா வந்து அடுத்த வீடியோல பார்க்கலாம். நிறைய பேர் எவ்வளவு பேர் வந்து பாத்தீங்கன்னா உங்க மனைவியை இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இதன் மூலியமாவது உங்க ஒய்ஃப் கையில சாரி கேளுங்க. ஏன்னா மனைவி அப்படின்றவ உங்கள சரிபாதி தான். ஏன்னா எல்லா பொறுப்பும் உங்களுக்கும் சரிபாதி இருக்கு. நிறைய பேர் ஜென்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அடுப்பங்கரை பக்கம் கூட போறது கிடையாது. ரீசன் வந்து அது உன்னோட வேலை, வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது மட்டும்தான் என்னோட வேலை. 2K கிட்ஸை நான் சொல்லலை. ஏன்னா 2K kids வந்து இப்போ முழுக்க முழுக்க எல்லா வீட்டு வேலைகளும் செய்யறதுல இருந்து ஆஃபீஸ் ஒர்க் பார்க்கறதுல இருந்து எல்லாமே செய்யறாங்க பாய்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதனோட கண்டினியூட்டி வந்து நான் அடுத்த வாரம் இல்லை அப்படி கொடுக்குறேன் உங்களுக்கு வந்து. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டோரியில நிஜமான ஒருத்தனுடைய வாழ்க்கையும் கண்ணீரும் கலந்த ஒரு வாழ்க்கை இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா லேடிஸுமே ஒரு சிலர் இப்ப அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பாய்.